அமலாக்கத்துறை போட்ட புதிய ஸ்கெட்ச். உதயநிதியோடு சேர்த்து 5 பேருக்கு டார்கெட். 8 முதல்வர்களுக்கு ஸ்டாலின் அவசர கடிதம். திமுகவில் உச்சக்கட்ட பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. தற்போது அமலாக்கத்துறை ஏற்கனவே டாஸ்மாக்கில் தாங்கள் கண்டுபிடித்த 1000 கோடி முறைகேடு குறித்த விசாரணையை தொடங்கியுள்ளார்கள். கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த வழக்குகளின் அடிப்படையில் இந்த சோதனை நடக்கிறது. சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து டாஸ்மாக் அலுவலகங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகிறது. கடந்த மார்ச் மாதத்தில் தொடங்கப்பட்ட இந்த சோதனையானது தற்போது மீண்டும் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் இந்த சோதனை தொடங்கப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் இந்த சோதனை தொடங்கப்பட்ட போது இதற்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த திமுக டாஸ்மாக்கில் சோதனை நடத்த கூட்டாட்சி அடிப்படையில் தமிழக அரசிடத்தில் முன்கூட்டியே அனுமதி பெற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் நீதிமன்றமோ கூட்டாட்சி தத்துவம் இந்த வழக்கிற்கு பொருந்தாது, அதோடு தேசத்திற்கு எதிரான குற்றம் குறித்த விசாரணையை தடுப்பதற்கு இந்த கூட்டாட்சி தத்துவத்தை பயன்படுத்தக்கூடாது என்றும் தமிழக அரசுக்கு நீதிபதிகள் அறிவுறுத்தினார்கள். இப்படியான நிலையில் தற்போது எந்தவித தடைகளும் இல்லாமல் மீண்டும் அமலாக்கத்துறை சுதந்திரமாக தங்களது விசாரணையை தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த 52 FIR கையில் எடுத்து இந்த சோதனையை அமலாக்கத்துறை தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக இந்த முறை நடத்தும் இந்த சோதனையானது உதயநிதியை டார்கெட்டாக வைத்து நடத்தப்பட்டு வருகிறது. தற்போதைய நிலவரப்படி திமுகவின் அமைச்சர்கள் KN Nehru, Duraimurugan, Anitha Radhakrishnan, Murthy இவர்களோடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோடு சேர்த்து 5 பேரை அமலாக்கத்துறை டார்கெட் செய்துள்ளது. குறிப்பாக முதல் டார்கெட்டை உதயநிதி ஸ்டாலினாக தான் இருக்கிறார். அதன் காரணமாக தான் அவரை சுற்றியுள்ள முக்கிய நபர்களை இலக்காக வைத்து தற்போது ரைடு நடத்தப்பட்டு வருகிறது. அதாவது உதயநிதியின் பினாமிகள் என்று தங்களுக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் இந்த சோதனையை அமலாக்கத்துறை தீவிரப்படுத்திவிட்டுள்ளது. ஏற்கனவே உதயநிதியும் சபரீசனும் ஆண்டுக்கு 30,000 கோடி சம்பாதிக்கிறார்கள் என்று PTR Palanivel Thiagarajan பேசியிருந்த ஆடியோ வெளியான போதே அமலாக்கத்துறைக்கு இது குறித்த புகார் போயிருந்தது. என்றாலும் அவர்களை பொறுத்தவரை சரியான ஆதாரங்கள் இல்லாமல் விசாரணையில் இறங்க மாட்டார்கள். இந்த நிலையில் தற்போது டாஸ்மாக் மூலம் உதயநிதி குறித்து கிடைத்த சில சீக்ரெட் தகவல்கள் அடிப்படையில் தான் தற்போது அவரது பின்னணியில் செயல்படும் நபர்களை விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்துள்ளார்களாம். அந்த அடிப்படையில் தான் டாஸ்மாக் இயக்குநர் visakan மற்றும் ஆகாஷ் பாஸ்கர், ரதீஷ் ஆகிய 3 பேரையும் அமலாக்கத்துறை ரவுண்டு கட்டியுள்ளது. இவர்கள் 3 பேரையும் அழுத்தம் கொடுத்த விசாரணை நடத்தும் போது தங்களது பின்னணியில் udhayanithistalin தான் இருக்கிறார் என்பதை அவர்கள் சொல்லிதான் ஆக வேண்டும். என்றாலும் அது குறித்த ஆதாரங்கள் தங்கள் கைவசம் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த 3 பேரின் வீடு அலுவலகங்களில் தற்போது அமலாக்கத்துறை தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகிறது. முக்கியமாக திமுக தரப்பை பொறுத்தவரை டாஸ்மாக் துறை அலுவலகத்தில் அவர்கள் நுழைந்த போதே உஷாராகிவிட்டார்கள். கண்டிப்பாக டாஸ்மாக் அதிகாரிகளிடம் விசாரணை நடத்தி இதன் பின்னணியில் இருக்கும் திமுக குடும்பத்தை தான் வெளியில் கொண்டு வர திட்டமிடுவார்கள் என்பதை புரிந்து கொண்டார்கள். என்றாலும் கூட அவர் டாஸ்மாகில் வந்த ஊழல் பணத்தை எல்லாம் யார் மூலம் எப்படி முதலீடு செய்திருக்கிறார் என்பதை மோப்பம் பிடித்துவிட்ட அமலாக்கத்துறை இப்போது முதல் கட்டமாக உதயநிதியின் பின்னணியில் இருக்கும் நபர்களை சுற்றி வளைத்திருக்கிறது. இவர்கள் மட்டுமின்றி உதயநிதியின் பின்னணியில் இருக்கும் இன்னும் சில முக்கிய புள்ளிகளையும் அடுத்த கட்டமாக விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்போகிறார்கள். தற்போதைய நிலவரப்படி visakan, ஆகாஷ் என்கிற இருவருமே உதயநிதி பற்றி வாய் திறக்கவில்லை என்று கூறப்படுகிறது. அவரது பெயரை சொல்லிவிட்டால் தங்களுக்கு பெரும் சிக்கல் ஏற்படும் என்பதனால் முடிந்த வரைக்கும் உதயநிதியின் பெயரை மூடி மறைப்பதிலேயே அவர்கள் உறுதியாக இருந்து வருவதாக கூறுகிறார்கள். என்றாலும் அமலாக்கத்துறையோ தங்களின் பின்னால் இருப்பது உதயநிதிதான் என்பதை அவர்கள் தங்கள் வாயால் சொல்லாத வரை விடமாட்டார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. இப்படி உதயநிதியை அமலாக்கத்துறை டார்கெட் பண்ணிவிட்டதால் திமுக தரப்பு கடும் அப்செட்டில் உள்ளது. டெல்லி துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியாவை கைது செய்து சிறையில் அடைத்தது போன்று தமிழ்நாட்டு துணை முதலமைச்சர் உதயநிதியையும் சிறையில் தள்ளாமல் விடமாட்டார்கள் போலிருக்கே என்று கோபாலபுரம் பெரும் கவலையில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, ஜனாதிபதி விவகாரம். 8 முதலமைச்சர்களுக்கு mk.stalin கடிதம். தமிழக அரசு அனுப்பிய 10 மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்காமல் ஆளுநர் ரவி கிடப்பில் போட்ட நிலையில் உச்சநீதிமன்றத்தை நாடியிருந்தார் mk.stalin. அப்போது அந்த 10 மசோதாக்களுக்கும் உச்சநீதிமன்றமே ஒப்புதல் அளித்தது. உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்புக்கு எதிராக ஜனாதிபதி draupadi murmu 14 கேள்விகளை எழுப்பியிருந்தார். குறிப்பாக விளக்கம் கேட்பது போலவே அவரது கேள்விகள் இருந்தது. அதோடு 3 மாதத்தில் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று காலக்கெடு விதித்ததால் இது எந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்றும் ஜனாதிபதி உச்சநீதிமன்றத்தை நோக்கி கேள்விகள் எழுப்பியிருந்தார். இதற்கு mk.stalin அதற்கு எதிர்கருத்து வெளியிட்டிருந்தார். நீதித்துறைக்கு கேள்வி எழுப்பது நீதியை சிதைக்கும் செயலாகிவிடும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதோடு தற்போது பாஜகவுக்கு எதிரான 8 மாநில முதலமைச்சர்களுக்கும் இதுகுறித்து அவர் கடிதம் எழுதியிருக்கிறார். அதாவது கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, பஞ்சாப், ஜார்க்கண்ட், ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல் பிரதேசம், மேற்கு வங்காளம் என அந்த 8 மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதத்தில் உச்சநீதிமன்றத்திற்கு ஜனாதிபதி draupadi murmu விளக்கம் கேட்டு கேள்வி எழுப்பியதற்கு நாமெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை பாதுகாக்க வேண்டும். குறிப்பாக அனைத்து மாநில அரசுகளும் ஒன்று சேர்ந்து ஒரு சட்டத்தை உருவாக்கி அரசியல் சாசனத்தை பாதுகாக்க வேண்டும் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார் ஸ்டாலின். அந்த வகையில் தாங்கள் அனுப்பிய மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் கொடுத்ததற்கு எதிராக விளக்கம் கேட்டு ஜனாதிபதி draupadi murmu கேள்வி எழுப்பியிருப்பதால் தற்போது அவருக்கு எதிராக 8 மாநில முதலமைச்சர்களை திருப்பிவிட mk.stalin திட்டமிட்டு வருகிறார். அவரது இந்த கோரிக்கையை ஏற்று மேற்படி 8 மாநில முதலமைச்சர்களும் குரல் கொடுப்பார்களா, இல்லை இந்திய அரசியல் சாசனப்படி ஜனாதிபதிக்கு எதிராக கருத்து சொல்வது தவறு என்பதால் மு.க. ஸ்டாலினின் இந்த கோரிக்கையை நிராகரித்து விடுவார்களா என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அடுத்த செய்தி. நயினார் நாகேந்திரனை சந்தித்து பேசுவதா? 2 போலீசாரை அதிரடியாக இடமாற்றம் செய்த திமுக அரசு. தமிழகத்தில் உள்ள திமுகவானது பாஜகவை ஜென்ம எதிரியாக நினைக்கிறது. அதன் காரணமாகவே பிரதமர் modi தமிழ்நாட்டுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வந்தாலும் கூட அதை மக்களுக்கு எதிரான திட்டம் என்று சொல்லி அவற்றை தவிர்க்கிறார் mk.stalin. இப்படிதான் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தில் கூட இவர்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். அதோடு தமிழக பாஜகவின் தலைவரான அண்ணாமலை இருந்தபோது அவர் பேரணி ஆர்ப்பாட்டங்கள் நடத்தும் போது அங்கு யாரேனும் காவல்துறையினர் அவரை சந்தித்து பேசுவதை பார்த்தால் உடனடியாக அவர்களை இடமாற்றம் செய்வதை mk.stalin வாடிக்கையாக வைத்திருந்தார். அந்த அளவுக்கு திமுக ஆட்சி நடக்கும் தமிழ்நாட்டில் அரசு பணியில் இருக்கும் யாரும் பாஜகவினரை சந்திக்க கூடாது, அப்படி சந்தித்தால் எங்களது பவரை காட்டுவோம் என்பது போன்று mk.stalin செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில்தான் பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகள் இந்தியா வெற்றி பெற்றதை அடுத்து முப்படை வீரர்களையும் பாராட்டும் வகையில் தமிழக பாஜக மூவர்ண கொடி யாத்திரை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் நேற்று திருப்பூரில் பாஜகவின் மூவர்ண கொடி யாத்திரை நடந்தது. இதில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட பல பாஜக தலைவர்கள் பங்கேற்றார்கள். இந்த மூவர்ண கொடி யாத்திரை நடந்து கொண்டிருந்த போது பாதுகாப்பு பணியில் இருந்த கோவை தெற்கு காவல் நிலையத்தைச் சேர்ந்த மந்திரம், சின்னசாமி ஆகிய 2 காவலர்கள் நயினார் நாகேந்திரனை சந்தித்து பேசியுள்ளார்கள். அப்படி அவருடன் அவர்கள் பேசுவதை அங்கிருந்த திமுகவினர் மொபைலில் வீடியோ எடுத்து உடனே கட்சி மேலிடத்துக்கு அனுப்பியுள்ளார்கள். அதையடுத்து பணி நேரத்தில் இருந்தபோது அரசியல் கட்சி தலைவரை சந்தித்து பேசுவதா என்று சொல்லி அந்த 2 காவலர்களையும் திமுக அரசு இடமாற்றம் செய்துள்ளது. இதன் காரணமாக சின்னசாமி, மந்திரம் என்கிற அந்த 2 காவலர்களும் தற்போது கட்டுப்பாடு அறைக்கு மாற்றப்பட்டுள்ளார்கள். அந்த அளவுக்கு தாங்கள் எதிரியாக நினைக்கும் பாஜகவினரிடம் யாரும் சகஜமாக பேசிவிடக் கூடாது, அப்படி பேசினால் உடனே நடவடிக்கை எடுப்போம் என்கிற ரீதியில் திமுக அரசு செயல்பட்டு வருவதையே இது வெளிப்படுத்துகிறது.
congress எம்பிக்கு முக்கியத்துவம் கொடுத்த modi பாகிஸ்தானின் தீவிரவாதத்தை உலக நாடுகளுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறார் பிரதமர் modi. அதற்காக ஐநா கவுன்சிலில் இடம்பெற்றுள்ள நாடுகளுக்கு நேரில் சென்று விளக்கம் அளிக்க 7 எம்பிக்கள் அடங்கிய குழுவை உருவாக்கியுள்ளார். அந்த குழு congress கட்சியை சேர்ந்த எம்பி sasitharoor தலைமையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அவரைத் தொடர்ந்து கனிமொழி, ஸ்ரீகாந்த் ஷிண்டே, பைஜெயந்த் பாண்டே, சுப்ரியா சுலே, ரவிசங்கர் பிரசாத், சஞ்சய் குமார் ஜா என்ற 7 எம்பிக்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். ஆனால் இதில் congress தங்களது கட்சியை சேர்ந்த வேறு 4 எம்பிக்களின் பெயரை பரிந்துரைத்த நிலையில் அவர்கள் சொல்லாத congress எம்பி sasitharoor ஐ மத்திய அரசு தேர்வு செய்திருக்கிறது. இதன் காரணமாகவே congress கட்சி கடும் கோபத்துக்கு ஆளாகி இருப்பதோடு congress எம்பி sasitharoor உம் அக்கட்சி மீது கடுமையான கோபத்தில் இருக்கிறார். இந்த நிலையில் என்னை congress கட்சி அவமதிக்கிறது, ஆனால் மத்திய அரசோ என் சீனியாரிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. நாட்டுக்காக நான் இந்த அழைப்பை ஏற்கிறேன், இதில் எந்த அரசியலும் இல்லை என்று அவர் கூறியிருக்கிறார்.